அருளாலே மங்களமாய் வாழ வேண்டும் வேண்டும் சுடலையோடு அருளாலே சுசுடனே வாழ வேண்டும். வெற்றியம்மா கிருபையாலே பேருடனே வாழ வேண்டும். பாப்பாத்தி அருளாலே சுடனே வாழ வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும் வம்சம் என்றோ உயர வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் அம்சம் என்றோ தலைக்க வேண்டும். ஈசன் மகன் மாயாண்டி சுடலை கொட்டாரக்கரை குமரி பகவதியாளுடைய வாசலிலே ஏழாண்டாவது திரவியத்தில் ஏகத்துருவாகவே கொலுவிருக்கிற போதோ
ஐயா ஆமா, அப்படி கொலுவாக இருக்கும் போது
இங்க கதை என்ன என்னையோ நடக்கிறதோ
என்ன என்ன கதையா நடக்கிறது?
அடி அஞ்சி கொச்சி மலையாள நடுவே கொல்லங்குச்சி அஞ்சி கொச்சி மலையாள நடுவே கொல்லங்குச்சி கொல்லங்குச்சி கோழிக்கோடு கொழுமலையாள தன்னதியில கொச்சி கோழிக்கோடு கொள்ளுமலையாள தேசத்தில அந்த புனல் சருகக்கார நாலு சாதி வீதியில அந்த புனலூர் சருகதியில நாலு தெரு வீதியில மாந்திரவாதி பெருமுலைய மாந்திரவாதி பெருமுலைய பெருமுளைச்சி ஆண்டுவாரா ஆண்டவாதி பெருமுலைய பெருமுலைய பெருமுளைச்சி ஆண்டுவாரா. அந்த புனல் சருகத்திலே நாலு சாதி வீதியிலே மாந்திரவாதி பெருமுலைய பெருமுளைச்சி பெண்கொடியோ மலையாள தேசத்திலே மலையாள தேசத்திலே மந்திரவாதி ஆண்டுவாரா. மலையாள தேசத்திலே ஆண்டவாரே ஆண்டுவாரா. ஏன்னா கதையை கண்ணி விடாம படிக்கணும்.
ஆமா, ஆஹ் கதை பின்னால வரும், அவிய வரலையேன்னு நினைக்காங்க.
அப்புறம் ஒரு தாத்தா வந்து கேட்டு போயிட்டா பத்திலா வரலையே நினைக்காவ.
ஆமா,
பார்வதி சிம்லுக்குள்ள சித்தரும்ப பிடிச்சு அடைச்சாலும் அந்த கதை இனிமேத்தானே வருங்க. அவ அந்த கதைக்கு அப்புறம் தான் மாயாண்டியே பிறந்தாரு.
பிறந்தாரு.
மதியமே மாயாண்டிய பிறவி செஞ்சாச்சு. அதனால கதையை எல்லாரும் இருந்து ஒண்ணு போல கேளுங்க. எதுக்காண்டி ஒரு கோயில் குளத்துல வில்லு வைக்காங்க தெரியுமா?
என்ன நந்தமனூர் சருகக்கரையில யார் யாரு ஆண்டு வரா?
அண்ணன் செஞ்ச பாவம். மாந்திரவாதி வெறுமுலையன் ஆண்டு வருகிறான்.
ஆ, பெருமுலையன் பெருமுளைச்சி இரண்டு பேரும் ஆண்டு வருகிறார்கள்.
இரண்டு பேரும் எப்படி எப்படி ஆண்டு வருகிறார் தெரியுமா?
அவர்கள் எப்படி எப்படி ஆண்டு வருகிறார்கள்?
அந்த மலையாள சீமையிலே அந்த புனல் சருகக்கரை ஆளு சாதி வீதியிலே
அந்த நாலு சாதி வீதியில
மாந்திரவாதி பெருமுலையன் எப்பேற்பட்ட பெருமுலையன் தெரியுமா?
அவன் எப்பேற்பட்ட உலையன் ஐயா?
அவன் இருநூறும் முளையனுக்கும் எஜமங்காளி பெரும்புலையே,
இருநூறு புலையனுக்கும் எஜமாங்காளி பெரும்புலைய,
முன்னூறு முளையனுக்கும் மூப்பங்காளி பெரும்புலைய,
முன்னூறு புலையனுக்கும் மோப்பாங்காளி பெரும்புலைய,
அவன் நானூறு முளையனுக்கும் நாட்டாம பெரும்புலைய,
நானூறு புலையனுக்கும் நாட்டாங்காளி பெரும்புலைய,
அவன் ஐநூறு முளையனுக்கும் ஐநூறு முளையனுக்கும் அரசங்காளி
பெரும்புலைய, ஐநூறு புலையனுக்கும் ஐநூறு புலையனுக்கும் அரசங்காளி பெரும்புலைய.
மைய உண்டு சிமிழ உண்டு மாந்திரீக தொழில உண்டு வாழாத பெண்களை வாழ வைப்பாங்க சேராத பெண்களை சேர்த்து வைப்பாங்க கணவனோடு. பட்ட மரம் தலைக வைப்பான், மணலை அவன் கையில் அம்மை தட்டி மறக்க செய்வான், அம்மை தட்டி மறக்க செய்வான். ஐநூறு காலவாளே அம்மை தட்டி மறக்க செய்வான், அம்மை தட்டி ஐநூறு காலவாளே. இருநூறு உலையனுக்கும் எஜமங்காளி வெறுமுலையே, முன்னூறு உலையனுக்கும் மூப்பங்காளி வெறுமுலையே,
ஆமா, அவன் ஐநூறு புலையனுக்கு அண்டங்காளி பெரும்புலையன்.
ஆ அம்மை தட்டி விறக்க வைப்பான் ஐநூற்றாங்கானவளே.
தொலைவு தட்டி வர வைப்பான் தொண்ணூற்றுக்காத வழி.
சொலவை தட்டிட்டான் நினைச்சுக்கோங்க, தொண்ணூற்றாங்காத வலிக்கு விறக்குமா?
என்ன அப்பேற்பட்ட பெரும்புலையன்
மணல் அப்படி கயிறா திரிப்பான்.
தெரிச்சிருவான் மணல.
ஆமா, பட்ட மரம் தலைக்க வைப்பான், தலைத்த மரம் பட வைப்பான்.
வச்ச மரத்தை தடுக்க பட்ட பட வைப்பான், பட்ட மரத்தை தடுக்க வைப்பான்.
ஓ தழுக்க வைப்பான்.
ஆமா,
அடி வானத்தை வில்லா வளைப்பான், கயிறா திரிச்சிருவான்.
மணலை கயிறா எரிப்பான். அப்பேற்பட்ட பெரும்புலையன்.
வாழ்ந்திருக்கும் பெண்களை வாழ விட மாட்டான், சேர்ந்திருக்கும் பெண்களை சேர விட மாட்டான்.
அம்மா அம்மா ஆ மூளையில இருக்கும் பெண்ணை முத்தத்துக்கு வரவழைச்சிருவான்.
வெல்லாத புலையன் அப்படின்னு செய்வானோ?
அப்படி செய்வான்.
சரி, பெரிய புலையன்.
பெரிய முளையன், ஆமா,
மாந்திரவாதி பெருமுளையன் பெற்ற மகள் மாவு சக்கி பெண்கொடியால்
அப்ப பெற்ற மகளாகிய மாவுசைக்கு பெண்கொடிக்கு
ஒரு மாவுருண்டை கிருபையாலே பிறந்தாலே மங்கையாகப்பட்ட மாவு சக்கி பெண்கொடியால்
அந்த மாவுசைக்கு பெண்கொடியா
என்னை என்ன அழகோடு இருக்கிறாள் தெரியுமா? மாவு சக்கி பெண்கொடியால்
அவர் என்ன அழகோடு இருக்கிறார்,
பதினாறாவது வயதிலே மாவு சக்கி வெண்கொடியால்
எப்படி எப்படி இருக்கிறார்?
அவை இந்திர சந்திர உதயம் போலே
உதயம் போலே உதயம் போலே
இருக்கிறார்.
மாவுசகே
மாவுசக்கி மாவுசக்கி
மாவுசகே உதயம் போலே உதயம் போலே உதயம் போலே
இருக்கிறார்.
மாவுசகே மாவுசகே மாவுசகே.
தலைமுடிய கருக்கோலிய தண்ணி ஒரு கருப்பும் இல்லை, தலைமுரட்டும் கருக்கோலிய முன்னாள் ஒரு
கருப்பும் இல்லை,
மச்சம் ஒரு
கருப்போலிய
மாறி ஒரு
கருப்பும் இல்லை,
அடிகிற
நாகத்துக்கும்
அடிவயத்தில்
கருப்பு உண்டு,
இடையில் கொஞ்சம்
கருப்பும் உண்டு,
ஓடுகிற
தண்ணீரோ
ஒதுக்கு பல்லா
கருப்பு உண்டு,
மச்சம் ஒரு
கருப்பொலிய
கருக்கோலிய
கருப்பொலிய
மாறி ஒரு
கருப்பொலிய
கருக்கோலிய
கருப்பொலிய
மாறி
ஒரு கருப்புமில்லை கருப்புமில்லை கருப்புமில்லை.
இந்திர இந்திர சந்திர உதயமாயிருக்காம் மாவுசக்கி. சூரியருக்கானாலும் சுத்தி வர கருப்புமில்லை,
சந்திரருக்கு ஆனாலும் சற்றே ஒரு கருப்பு இல்லை.
எலுமிச்சங்கனியதற்கு இடையில் கொஞ்சம் கருப்பு உண்டு.
குன்னிமுத்துக்கு ஆனாலும் குன்றிமணி கருப்பு உண்டு.
ஆடுகிற நாகத்திற்கு அடிவயத்தில் கருப்பும் உண்டு.
ஐயா அடிவயற்றில் கருப்பு உண்டு.
ஓடுகிற தண்ணீரிலே ஒதுக்கு பள்ளம் கருப்பு உண்டு.
ஆ ஒதுக்கு பள்ளம் கருப்பு உண்டு.
மச்சங்கருக்குலியம் ஆறி ஒரு கருப்பும் இல்லை.
ஆ தலைமயிரே கருப்பொழிய தானே வேறு கருப்பும் இல்லை.
என்னது?
தலைமயிரே கருப்பொழிய தானே எந்த கருப்பும் கிடையாது. எனக்கு வெள்ளை அடிச்சுட்டு நான் கருப்பு அடிச்சிருவேன்.
அடுத்த தடவை வரும்போது டை அடிச்சுட்டு வந்துட வேண்டியதான்.
அதான் அதான் ரொம்ப பழகி போச்ச அம்மா.
அடியா தலை முடியோ கருப்புலியது அன்னே ஒரு கருப்பும் இல்லை.
ஆ தானே வேறு கருப்பு கிடையாது.
மாவு சக்கி வெண்குடியால் என்ன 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 அழகோடு இருக்கிறாள் தெரியுமா?
என்ன என்ன அழகோடு இருக்கிறார்.
அங்கே கொல்லாரோட உலகியதிலே குடத்தை கட்டி பார்த்த தேவரோட சொல்லையிலே ஊடுருவம் செய்தலை போ அள்ளி தெளித்தலை போ ஐந்து லட்ச தேமல்களா ஆரி அங்கை தெளித்தலை போ வருண லட்ச தேமல்களா முன்னழகும் பின்னழகோ முகத்தினோட திருவழகோ உன்னழக காண்பவர்கள் போதி நிற்பார் ஆயிரம் பேர் பின்னழக காண்பவர்கள் பின்னழகை காண்பவர்கள் பிரதி கொண்டு நின்றுடுவார் அழகை கண்டிடுவார் மாவுசக்கி வெண்குடியாலும் செட்டிக்கடை வீதியிலே தெளித்தெடுத்த ரத்தினம் போல்
அம்மா செதுக்கெடுத்த ரத்தினம் போல்
பார்ப்பாருட வீதியில பார்த்தெடுத்த பவளம் போல்
பார்த்தெடுத்த பகலம் போல்
நிலவை சரியிடலாம் வண்டு கோப்பிடலாம் அள்ளி தெளித்ததை போல் ஐந்து லட்ச தேமல்களாம் வாரி தெளித்ததை போல் வருண லட்ச தேமல்களாம் மாவு சக்கி பெண்மொழியால் அந்த அழகோடு இருந்தால வேறு என்ன என்ன அழகோடு இருக்கிறாள் தெரியுமா?
வண்டுக்கு ஒப்பிடலாம். ஐந்து லட்சம் தேமல்களாம். வரண லட்சம் தேமல்களாம். வேறு என்ன என்ன அழகோடு இருக்கிறார்?
அடி அப்படி ஒரு பாகம் ஒரு பாகம் தலைமுடி.
ஆ தலைமுடி ஒரு பாகம்.
ஏன்னா அந்த காலத்து பெண்களுக்கு ஒரு பாகம் இருந்துச்சான் தலைமுடி.
என்ன சரி, ஆ
இப்போ இருக்கு பெண்களுக்கு ஓடி படர்ந்திருக்கு ஒரு ஜாமுடி.
ஒரு ஜான் முடிதான் இருக்கு.
ஆமா, அதையும் பியூட்டி பார்லருக்கு கொண்டு போறா.
அதே மாதிரி நம்ம கட்டக்கார வீட்டுக்கு போயிருந்தேன், பொன்னீர் பழம் பாட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள சின்ன பிரச்சனை வந்திருக்கு.
சரி சரி, என்ன பிரச்சனை?
என்னமோ நமக்கு தெரியல.
ஆ
அவன் ஒண்ணு சொல்ல இவன் ஒண்ணு சொல்ல, கடைசியில வீட்டு பக்கத்துல வெளியே வந்தாச்சு.
சரி ஆ
தம்பி நீங்க பாட்டுக்கு வாரியான்னு கேட்க போனேன்.
சரி,
அவன் பாரு தலைமுடிய பிடிச்சு இழுக்கா, முடி கையோட வந்துட்டு.
இருக்கா? ஏ பாவி, ஓ ஒட்டு முடி தெரியலையா?
அந்த அம்மாவுக்கு ஒரு சான் தான் முடி இருக்கு. ஆமா,
ஒட்டு முடிய வச்சுக்கிட்டு அந்த ஆட்டை ஆட்டிக்கிட்டு அலைவா.
என்ன ஆட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதோட சேர்ந்தவதான் கட்டக்காரன் பொண்டாட்டி.
அடியா தெரியுமா?
ஆமா, என்ன எப்படி அழகோடு இருக்கிறாள்.
அடி ஆலையிலை செய்யலில செய்யலில அடிவயத்தில் ஒரு கங்காளா ஒரு கங்காளா சித்தோடு கை கடைந்ததை போல் சித்தோடு கை கடைந்ததை போல் சேலை கட்டும் இடையழகா சேலை கட்டும் இடையழகா கமுதே உலை சாய்ந்ததை போல் கமுதே உலை சாய்ந்ததை போல் கழுத்தினுட திருவழகா கழுத்தினுட திருவழகா செவ்வாழை தண்டதை போல் செவ்வாழை தண்டதை போல் உடையேனுட தன்னழகா உடையேனுட தன்னழகா ஐந்து நல்ல விரலழகோ ஐந்து நல்ல விரலழகோ அவரேனத்து செய்யலில அவரானத்து செய்யலில பத்தோ நல்ல விரலழகோ பத்தோ நல்ல விரலழகோ வைத்தனத்து செய்யலில வைத்தனத்து செய்யலில கால் கடைந்ததை போல் கால் கடைந்ததை போல் கனகமணி கைகள் ரெண்டாம் கனகமணி கைகள் ரெண்டாம் செந்தாமரை புஷ்பம் போலே புஷ்பம் போலே புஷ்பம் போலே புஷ்பம் போலே புஷ்பம் போலே இலையால் பாதம் ரெண்டாம் பாதம் ரெண்டாம் பாதம் ரெண்டாம் தாமரை புஷ்பம் போலே புஷ்பம் போலே புஷ்பம் போலே இலையால் பாதம் ரெண்டாம் பாதம் ரெண்டாம். ஆளிலையும் செய்யலிலே அடிவயத்தின் ஒழுக்கங்களாம்.
அடிவயிறு ஒழுக்கங்களா.
சித்துடுக்கை அடைந்ததை போல் சேலை கட்டும் இடையழகாம்.
அம்மா சேலை எட்டு இடையழகா.
ஐந்து விரலழகும் அவரணத்து செய்யலிலே பத்து விரலழகும் வைத்தனத்து செய்யலிலே செந்தாமரை புஷ்பம் போல் தேகிலையால் வாதரண்டாம்.
ஆமா, அந்த வயத்தினத்தி கையடிலே பாதங்கள் ரெண்டழகா.
மாவு சக்கி வெண்குடியால் அழகோடு இருக்கிற போதோ
அப்படி அழகோடு இருக்கிற போது
பாடும் புலமைகளுக்கு வரிசலிக்க வேணுமே என்றோ ஆனக்கு வரிசலித்த செல்வ சீமான் பூமான் புண்ணியவான் யாரோ யாரையா?
என்ன என்ன அந்த செல்வச்சீமான் புண்ணியவான் யாரு யாரையா?
சென்னை மாநகரத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து வரக்கூடிய
சென்னை மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய முத்துசாமி
முத்துசுவாமி மகன் மூத்து நிறைந்தால் புஷ்பவதி பெண்ணானார்.
பக்குவதி பெண்ணானால்
அப்பன் மாந்திரவாதி புலையன அழைச்சி என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுகிறார்?
ஏ அப்பா புலையா, என்ன என்ன சொல்லுதா தெரியுமா?
ஏ ஐயா, என்ன என்னப்பா
ஏ புலையா, உனக்கு மையிருந்த என்ன செய்ய, சிமிழிருந்த என்ன செய்ய, நீ மாந்திரவாதி என்று பெயர் எடுத்து நீ மாநிலத்தில் வாழலாமா?
என்ன செய்ய, இந்த மாநிலத்தில் நீ வாழலாமா?
எப்பா நீ எல்லாம் செத்தானே
ஏ இருந்த என்ன, நான் இருக்கத்தானே செய்யணும்.
களவா ஏன் களவாணி பயவுள்ள எப்படி கேக்குவாரு? ஆஹ் உனக்கு மையிருந்த என்ன செய்ய, சிமிழ் இருந்த என்ன செய்ய, எங்கேயாவது மைய போட்டு ஏதாவது திரவியம் கிரவியம் இருந்தா களவாடிட்டு வந்து எனக்கு போடலாம்லப்பா.
எதுக்கு கேட்க? பதினாறு வயது நான் பக்குவதி பெண்ணானேனே, என் காத்துல கழுத்துல மூக்குல என்னையும் போட்டிருக்கிய, நீ ஒன்னும் போடலையே.
சரி, ஆமா, ஒண்ணும் போடலையே, நான் மட்டும் மூலியா இருக்கேனே.
ஆ ஆமா, எப்படி சொல்லவும் மாந்திரவாதி என்ன நினைச்சிட்டான்?
அவன் நினைச்சானா, நினைச்சு பார்த்தானா,
நம்ம இன்னும் பூமியில இருக்கலாமா?
நம்ம மகா இந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு நம்ம இந்த பூமியில இருக்கலாமா என்று மாந்திரவாதி பெருமுளை என்ன என்ன செய்கிறான் தெரியுமா?
இருக்கக்கூடாது. என்ன என்ன செய்கிறான்?
அவன் வெத்தலைய கையில எடுத்தான், விளக்கத்தான உந்துகிறான். வெத்தலைய கையில எடுத்து மையத்தான தடவுகிறான். அவன் விளக்கோலிவில் பாக்குகிறான், பாக்குகிறான், தலையில் மைத்தடவி விளக்கு மோகம் வாக்குகிறான். ஏழு கிடாரம் திரவியத்தை ஈசன் மகன் கண்ணில் கண்டான். அந்த கொட்டாரே கரையதிலே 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 வெத்தலையில மைதடவி விளக்கு முகம் பார்க்கான்.
எத்தனையில மைய தடவிட்டானா?
ஐயா பொல்லாத புலையன், ஆமா பெரிய மாந்திரவாதி.
பெரிய புள்ளையெல்லாம்
வெத்தலையில மைதடவி விளக்கு முகம் பார்க்கும் போதோ ஆம் பகவதியால் வாசலை கண்டான்.
எப்படி பார்க்கிறான்? அம்மன் பக கன்னியாகுமரியிலே அம்மன் பகவதியால் வாசலை பார்த்துட்டான்.
ஏழு கிடார திரவியத்தையும் கண்டான் புலையன்.
ஆ சொன்னால உலயம் பார்த்துட்டான்.
திரவியத்துக்கு யார் யாரு அவளுக்கு இருக்கா?
அறையா அவனுக்கு இருக்கா?
மாயாண்டி சுடலை இருந்தானா?
என் அப்ப மாயாண்டி இல்லையே.
எங்க எங்க போயிருக்கான்?
அந்த நேரம் பார்த்து அவன் எங்க போயிட்டான்?
அவன் வேட்டைக்கு தான் போயிருக்கான், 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 போயிருக்கான். வீரமண்டே சுடலையா வேட்டைக்கு தான் போயிருக்கான், போயிருக்கான். சுடலையா. வேட்டைக்கு போயிருக்கான் சுடலை. ஆமா, அடி அடிக்கும் போது அடிக்க மாட்டாங்க. வேட்டைக்கு போயிருக்கான் சுடல.
ஏ ஐயா,
ஆகா திரவியத்தை களவெடுக்க வேண்டும் என்று மாயாண்டி சுடலை இருந்த திரவியத்தை களவெடுக்க மாந்திரவாதி பெருமனை ஏழு பொதிமாட வத்தி கொண்டு ஏழு பொதிமாட்டிலே திரவியத்தை களவெடுக்க வேண்டும் என்று கொட்டாரக்கரை குமரி பகவதியாளுட வாசலிலே
ஆமா, ஆபத்தி கொண்டு அந்த குமரி பகவாதியால் வாசலிலே வந்து
என்னை என்னையா செய்கிறான்?
அவன் என்ன செய்கிறான்?
ஆகா அடுத்தபடியாக நமது வில்லிசையை பாராட்டி சீராட்டி ஆ நமக்கு யாரு யாரையா?
ஆமா, நமக்கு பரிசளித்த தீமான் பூமான் யாரு?